வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன். இன்னைக்கு நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி ஆன்மீகத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா, வீட்டில் செல்வம் குறைய என்ன காரணம்? ஒவ்வொரு தனி நபரும் நம்ம கஷ்டப்பட்டு காசு சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாதிக்க காசு நம்ம சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம வீட்டுல வந்து காசு சேர்த்து வைக்கும் போது ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருது, ஏதோ ஒரு காரணம் அந்த காசு வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்குங்க, செலவு மேல செலவா வருதுங்க, எனக்கு என்னால காசு என் வீட்டுல சேர்க்க முடியலைங்க சொல்றவங்க எல்லாருக்குமே நம்ம வீட்டுல நமக்கு தெரியாம நடக்கக்கூடிய ஒரு சில தரித்திரிய அந்த காரணங்களாலையும் இல்ல ஒரு சில நம்மளோட அலட்சிய காரணங்களால நம்ம செல்வத்தை நம்ம இழக்கிறதுக்கு நேரிடும். அப்படி என்ன மாதிரியான அந்த செயல்கள், என்ன மாதிரி நிகழ்வுகள் நிகழ்ந்தால் நம்ம கிட்ட இருக்கிற அந்த செல்வம் வந்து குறையும், அதாவது நம்ம வீட்டுல செல்வம் சேராத சூழ்நிலை ஏற்படுங்க நம்ம தெளிவா பார்ப்போங்க. இதை பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க, கூடவே பெல்லை கிளிக் பண்ணி அப்ப நான் அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனடியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்க எந்த விஷயம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, உங்க மூலியமா அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. இப்ப நம்ம முதலாவது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, வீட்டுல வந்து ஓட்டைகள் சேர்வது. அதாவது இப்ப ஓட்டு வீடுல இருக்கீங்க, இல்ல நீங்க வந்து இல்ல கூரை வீட்டுல இருக்கீங்கன்னா இந்த வீட்டுல வந்து ஓட்டை இருக்கக்கூடாதுங்க. வீட்டுல ஓட்டை இருந்துச்சுன்னா இந்த செல்வங்கிறது சேராதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அது என்ன வகை ஓட்டையா இருந்தாலும் இருக்கலாம். இல்ல வந்து மேல ஓட்டை இருந்து சூரிய ஒளி வீட்டுக்குள்ள வந்தாலும் சரி, இல்ல வந்து வீட்டுல செவத்துல வந்து அதிகப்படியான ஓட்டைகள் இருக்கு, அந்த ஓட்டைகள் இருக்கும்போது என்னன்னா வந்து இந்த செல்வங்கிறது வெளில போயிடும் சொல்லக்கூடிய ஐதீகம் இருக்குங்க. அடுத்தபடியா பார்த்தா நம்ம வீட்டுல சுவர் இருக்கு பாத்தீங்களா, அந்த சுவற்றுல வந்து ஈரம் தங்கக்கூடாது. செவத்துல ஈரம் தங்கி அது வந்து ஒரு ஒரு மாதிரியா பாசி படிச்ச மாதிரியோ இல்ல பெயிண்டோட கலர் மாறி இருக்க மாதிரி இருந்தாலும் அங்க வந்து தரித்திரியம் சேரும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்படி தண்ணி வந்து சேர்ந்து இருந்தா கூட அடுத்து நாங்க நம்ம சரியான வழியை கண்டுபிடிச்சு அந்த தண்ணி ஏன் வருது சொல்லி நம்ம ரெட்டிஃபை பண்ணணும். வீட்டுல வீட்டு சுவற்றுல தண்ணி தங்குனுச்சுன்னா அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா செல்வம் தங்காதுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து உடைஞ்சு போன பொருள், அது மாதிரி கிழிந்து போன துணிகள் அல்லது வேற ஏதாச்சும் பழுதுல இருக்கக்கூடியது வந்து வீட்டுல அதிகமா சேர்த்து வைக்கிறீங்க. இல்ல வீட்டுல ஒரு பொம்மை வச்சிருக்கீங்க, உடஞ்ச பொம்மை நிறைய வச்சிருக்கீங்க, இல்ல உடஞ்ச பொருட்கள்லாம் ஞாபகார்த்தமா சேர்த்து வச்சிருக்கீங்க, இல்லைன்னா வந்து கிழிஞ்சு போன துணிகள், கந்தல் துணி சொல்றோம் இல்லையா, அது மாதிரி கிழிஞ்சு போன துணிகள், கிழிந்து போன உடைகள் அல்லது கிழிந்து போன திரை சீலைகள் இதெல்லாம் இருக்குன்னா முதல்ல அப்புறப்படுத்துங்க. இதெல்லாம் இருக்கும்போது என்னன்னா தரித்திரியத்தை ஏற்படுத்தும். தரித்திரியத்தை ஏற்படுத்துச்சுன்னா நமக்கு மகாலட்சுமியோட அந்த அனுகிரகம் குறையும். அப்ப மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு குறைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க வீட்டுல இருக்க செல்வங்கள் ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா குழாயில தண்ணி சொட்டுறது. அதாவது எப்படின்னா நம்ம வீட்டுல பைப் இருக்கு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்க பைப் எல்லாம் முதல்ல நம்ம மூடிட்டோம்னா தண்ணி சொட்டக்கூடாது. அப்படி தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கு, நீர் கசிஞ்சுக்கிட்டே இருக்குன்னா நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய செல்வங்கள் கசியும். ஏன்னா தண்ணிக்கு அவ்வளவு சக்தி, தண்ணிங்கிறதான் உங்களுக்கு சொட்டக்கூடாது, தேவையில்லாம கசியக்கூடாது. பைப்பை மூடி இருக்கும், டொப்பு டொப்பு தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்குன்னா அந்த இடத்துல செல்வம் நிக்காதும்பாங்க.
ஏன் நான் சொல்றேன், நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க, நம்ம டேப்பை வந்து சரியா மூடணும்னா நம்ம வீட்டுல திட்டுவாங்க, பெரியவங்க வந்தாங்கன்னா திட்டுவாங்க, ஏய் தண்ணி ஊத்துது பாருப்பா, தண்ணி ஊத்தக்கூடாதுப்பா, செல்வம் போயிடுப்பாம்பாங்க. சோ அப்போ உங்களுடைய வீட்டுல பயன்படுத்தக்கூடிய குழாய்கள்ல லீக்கேஜ் இருக்கு, தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்க மாதிரினா அதை முதல்ல சரி பண்ணுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகு ஊட்ட கூட்டுறது, துடைக்கிறது, சுத்தம் பண்ணிடக்கூடாது. அதாவது ஆறு மணிக்கு பிறகு அந்தி சந்தி வேலையிலையும் இரவு பொழுதுலையும் பாத்தீங்கன்னா ஊட்ட துடைக்க கூடாது, வீட்டை சுத்தம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க. சார் நான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏழு மணி நேரம் சார் கூட்டுவேன், எட்டு மணி நேரம் கூட்டுவேன்னா முன்கூட்டியே மாத்திக்கோங்க. அடுத்தபடியா பார்த்தா தலைமுடி இருக்கு பாத்தீங்களா, இந்த தலைமுடியெல்லாம் நம்ம வந்து கீழே விழுந்துச்சுன்னா உடனே எடுத்து கொண்டு போய் ஒரு பேப்பர்ல போட்டு இல்லை வந்து வெளில அப்புறப்படுத்தணும். தலைமுடி இந்த பெண்கள்லாம் பார்த்து தலைமுடி சுருட்டி வச்சிருப்பாங்க. தலைமுடி பார்த்தீங்கன்னா வீட்டுல அப்படியே உலாவிக்கிட்டே இருக்கும். இந்த தலைமுடி கீழே விழுந்த முடி உலாவுதுன்னா அங்க வந்து தரித்திரியம் வந்து இம்மிடியட்டா வந்துடும். அப்போ அங்க தனங்கிறது சேராதுங்க. தலைமுடி கீழே விழுந்தா எடுத்து போட்டுருங்க. இல்லைன்னா தலைமுடி என்ன பண்ணுங்கன்னா வந்து சுத்தி ஒரு பையில வச்சு அப்புறப்படுத்துருங்க. கீழே நடக்கிற இடத்துல வீட்டுக்குள்ள தலைமுடி வந்து பறந்துகிட்டு இருக்கக்கூடாதுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து ஆண்கள் விளக்கேற்றக்கூடாது. இப்ப பூஜை அறையில பாத்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விளக்கேற்றணும் தவிர ஆண்கள் போயிட்டு வந்து குளிச்சு முழுகிட்டு விளக்கேத்துறாங்க. பெண்கள் இருந்தும் ஆண்கள் விளக்கேத்துறாங்க, இந்த தரித்திரம் அங்க வரும். பெண்கள் இல்ல சார், ஆண்கள் நான் மட்டும்தான் சார் இருக்கேன்னா நீங்க ஏத்துங்க, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. பெண்கள் இருக்கும் பொழுது ஆண்கள் விளக்கேற்றினால் அங்க வந்து மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்காது. ஆகையினால பெண்கள் இருந்தால் பெண்கள் மட்டுமே குளிச்சு மூடிட்டு விளக்கை ஏத்துங்க. பெண்கள் இல்லாத பட்சத்துல விதிவிலக்கு உண்டு. பெண்கள் இருந்த ஆண்கள் விளக்கு ஏத்துனா அந்த வீட்டுல செல்வம் நிக்காது, தனம் நிக்காது, நம்மளோட செல்வம் வந்து படிப்படியா குறைய ஆரம்பிச்சுடுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த சாமி படம், பூஜை பொருள்லாம் வந்து அழுக்காகாம இருக்கணும். எப்படி ஒரு போட்டோ இருக்கு டிம்மா போய் தூசி படிஞ்சிருக்குன்னா அங்க லட்சுமி இருக்க மாட்டாங்க. உடஞ்ச சிலைகள் இருக்கு இருக்க மாட்டாங்க. பெயிண்ட் டிம்மாயி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துல உள்ள போட்டோ இல்ல பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சிலைகள் இருக்குன்னா சிலைகளை புதுப்பிச்சு வைங்க, சுத்தமா வைங்க, பார்த்தா பளிச்சுன்னு தரணும். டிம்மா அழுக்கான புகைப்படங்கள்லாம் இருந்துச்சுன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா தெய்வம் இருக்க மாட்டாங்கங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து அரிசி, உப்பு, மஞ்சள் இவையெல்லாம் வீட்டுல நிறைஞ்சிருக்கணும். அரிசி பானையில அரிசி நிறைஞ்சிருக்கணும். மஞ்சள் நிறைய வாங்கி வச்சுக்கணும். உப்பு டப்பால உப்பு நிறைய இருக்கணும். கல்லுப்பு வாங்கி வச்சு நிறைய வச்சுக்கணும். இது மூணு குறையுதுன்னா செல்வம் குறையும். ஏன்னா இது மூணு மகாலட்சுமியோட அம்சம். இது மூணு மட்டும் நிறைஞ்சு இருக்கணும். அதாவது என்னது, அரிசி, உப்பு, மஞ்சள் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுல சுத்தமா காலியாக கூடாதுங்க. நிறைஞ்சு எக்ஸ்ட்ரா வாங்கி வைங்க. உங்க வீட்டுல செல்வங்கள் மகாலட்சுமி அம்சம் நிறையாவே இருக்கும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து வீட்டுல கூட சின்ன பிள்ளைய திட்டக்கூடாது. சின்ன பிள்ளைங்கிறது பாத்தீங்கன்னா வந்து இறைவனோட அம்சம். அந்த பிள்ளைங்களை போய் திட்டுறது, அவதூறா பேசுறது, அந்த பிள்ளைங்களை வந்து கெட்ட வார்த்தைகள் சொல்லி ஆஹ் ஒரு அசிங்கமான வார்த்தை சொல்லி கூப்பிடுறது, இதெல்லாம் அங்க இருக்கக்கூடாதுங்க. அதான் சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் ஒன்றுங்கும் போது நம்ம வந்து குழந்தைய நம்ம வந்து பேணி பார்க்கணும் தவிர குழந்தைகளை திட்டக்கூடாதுங்க. இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கும் போது நம்ம வீட்டுல பார்த்தா லட்சுமி கடாசம் நிறைஞ்சு இருக்கும்னு நான் சொல்றேங்க. அதே மாதிரி எல்லாம் வந்து நீ கடைபிடிக்கும் போது உங்களுக்கான அந்த செல்வம் நீங்க சேர்க்கணும் எண்ணங்கள் உங்க ஆழ்மனதுல வரும். அதே மாதிரி செல்வம் சேர்ற வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து செல்வ நிலையில படிப்படியா உயர்ற வாய்ப்பு வரும். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருங்க. எப்ப கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேற காலையில சந்திக்க நான் ஒரு கார்த்திகை. நன்றி, வணக்கம்.